Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து நானும் அப்பா அம்மா அஸ்வின் எல்லோரும் வந்து தேட்டர் போக போகிறோம். அது என்ன படம், யாரெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா அஸ்வின் அம்மா வந்து வரல தேட்டருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா,
ஏன்னா நான் வந்து சாருவை வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஷூட்டுக்காக போயிருந்தேன். போன இடத்துல திடீர்னு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிளான் பண்ணி போனதுனால எங்கள் அம்மாவை கூப்பிட முடியல. இல்லைனா அவங்களையும் கூப்பிட்டு போயிருப்போம். அதான் மிஸ் ஆச்சு. அதாவது எப்படின்னா, இவங்க வரும்போது இவங்க ஃபேமிலி வர மாட்டாங்க, இவங்க ஃபேமிலி வரும்போது இவங்க ஃபேமிலி எங்கள் அம்மா வர மாட்டாங்க. அப்படி இப்படி தான் போயிட்டு இருக்கு. எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் படத்துக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் நடக்குமான்னு தெரில. ஏதாவது ஒரு 2 நாள் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக போவோம்,
<laughs> அந்த வீடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். இப்போ என்னென்னா, சாரு ஃபேமிலியோடு நம்ம போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க.
பாருங்க. அஸ்வின் சொன்ன மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பிளான் வந்துச்சு கிளம்பலான்னு சொல்லிட்டு, சரி நாங்கள் முன்னாடி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். அப்பா வந்து அம்மம்மா தம்பி எல்லாத்தையுமே வந்து கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க, அப்பாவும் லேக்காவும். அதே மாதிரி அம்மா வந்து ஒர்க்கில் தான் இருப்பாங்க எப்போவுமே. அதனால அம்மாவும் வந்து கிளப்பி கூப்பிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டங்காட்டி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையுமே பொறுமையாக இறக்கி விட்டுட்டு அப்பா வந்து போய் காரை பார்க்கிங் பண்ண போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் தேட்டருக்குள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிட்டோம்.
வாங்க.
அவுமா, எத்தனை வருஷம் கழிச்சு படத்துக்கு வரீங்க? ஆ,
நிறைய
தெரியலையா? போன டைம் வாத்தி படத்துக்கு ஒன்றா தானே வந்தோம்.
தெரியும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வாத்தி படத்துக்கு தானே எல்லாரும் போனோம், தனுஷ் படத்துக்கு.
ஆமாம், ஏதோ ஒரு படத்துக்கு வந்தார். ஏதோ ஒரு படத்துக்கு அன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து வந்தாங்க. இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்
அவங்க ரெண்டத்தை பொறுமை எவ்வளவு ஜாலியா போயிட்டு இருக்காங்கன்னு.
அதுவும் சொன்னது. ஒரு தடவை வீடியோ எடுக்கும்போது இவனும் அவளும் சேர்ந்து நீ முன்னாடி மிரட்டிட்டு வந்தேன் ஒரு வீடியோ.
டேய் அஸ்வின், அஸ்வின்,
ஏடி அவனு நாய்க்குட்டி மாதிரி
அவங்களாம் தனியா வீடியோல பேசிக்கிட்டு இருக்காங்க. அஸ்வின் கப்புள் கோல்ஸ், அவுமாவும் நீயும்.
யாரு? நானும்
ஏய் அவுமா உன்னையும் சொன்னேன், நீங்க என்ன கை பிடிச்சிட்டு வாங்க. அவுமா அவுமா லிஃப்ட்ல தூக்கிட்டு வா அஸ்வின்மா, லிஃப்ட்ல.
எங்க போனாரு உங்க அப்பா? என்னையா தூக்கிட்டு போவா?
அம்மா பாருமா,
ஊசு மாதிரியே பேசிட்டு அவளை தூக்க சொல்லு,
வந்ததும் வாழ்ந்ததும்
அவளை தூக்கிட்டு வர சொல்லு.
காற்றில் பறக்கும்
எங்க அம்மா வராங்க.
தட்டா இருக்க முடியாது.
மூணு பேரையும் கூட அக்கா தூக்குவ.
டேய் செல்லு பூச்சி வாடா. டேய்
ஏய் சரி போச்சா? எங்க போச்சு? கீழையா?
செல்லு பூச்சி, அது என்னது? அது
அடி பாவி, என்ன
கார் டோக்கன் எடுத்து பத்திரமா வைக்கிறாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மாட்ட கொடுத்த பொருள் எல்லாமே ரொம்ப பத்திரமா இருக்கும்.
இதுக்குள்ள வைக்கிறேன்.
20 வருஷம் கழிச்சு திருப்பி வாங்கலாம்.
ஆமா, 20 வருஷம் இல்லடி, நாங்க 30.
கல்யாணம் ஆகி 40-50 வருஷம் ஆச்சு, இன்னுமே அந்த பொருள் வச்சிருக்கேன்.
சொல்ல போனா என்னோட குடிச்ச பால் புட்டி நான் குழந்தைல வச்சிருக்கிறது கூட வச்சிருக்காங்க.
ரவி பிறந்தப்போ வாங்கின கட்டில இன்னும் இருக்கேன். ரவிக்கு 30 வயசு ஆக போதா.
சொல்றா என்ன, தீனா படத்துக்கு போகணுமா? தீனா படத்துக்கு போகணுமா?
அதுக்காக தான் அவளே உத்து உத்து பார்த்து.
அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்க அப்படியே.
ஆனா நாங்க அரண்மனை 4 வந்திருக்கோம். நாங்க ரெண்டாவது தடவை பாக்குறோம், ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
தீனாவா?
தீனா படம் நல்லா இருக்குமாமா? நான் பார்த்தது இல்ல, அதான் கேட்டேன்.
நல்லா இருக்கும் தீனா. அந்த காலத்து படம் எல்லாமே நல்லா இருக்கும்.
அப்படியே கண்ணை முன்ன தீனக்கு தீனக்கு தீன தீனா
அஜித், விஜய்,
இது பரதநாட்டியம் ஆடுவாரு அஜித், அந்த படமா?
அப்படி. அத வரலாறு
அது வந்து வேற. அது வந்து
எங்க மாப்பிள்ளை எங்க
வரலாறு
நிறைய படத்துல பரதநாட்டியம் ஆடுவார்ல.
ஆழ்வார் வரலாறு.
ஆழ்வாரு, வரலாறு,
டேய் தலைவர் திமிங்கலம் தான் ஆனுங்க.
திமிங்கலம் மாமா.
திமிங்கலம் இல்ல பாட்டுமா.
ஓ பாட்டா?
தலைவர் திமிங்கலம் தானுங்க.
இப்ப எல்லாரும் லிஃப்ட்ல ஏறுறதுதான் ஒரு டாஸ்க்.
என்னாச்சு?
எல்லாரும் லிஃப்ட்ல ஏறட்டும் இருங்க. ஏறு ஏறு.
நான் இப்படி மேல போயிடுறேன்.
ஆ ஏறுமா,
ஐயோ வேண்டாம், தொலைஞ்சிடும்.
ஆ போமா
வாங்க தம்பி வாங்க.
போமா லிஃப்ட்ல போங்க போங்க.
எல்லாரும் போகணும்.
ஏய் போங்க
கை தரக்கூடாது, எதிர் கை தரக்கூடாது.
போமா. அம்மா
ஏய் ஏற முடியுமாடி?
அம்மா ஏறுமா.
தொடக்கூடாதுங்கிறா.
சரி அவங்க போகிறதுக்கு வழி விடுங்க, அவங்க போகிறதுக்காக வழி விடுங்க.
ஆமா, உங்க அப்பன் போயிட்டான்.
ஏய் ஈஸிமா போமா. சரி
வேணாம் வேணாம் வேணாம்.
அம்மா போ, ஜாலியா இருக்கும், போமா போமா.
ஐயோ போக முடியலன்னு நினைச்சா என்னடி பண்றதுக்கா? லூசு மாதிரியே பண்றா.
வா. டேய் நான் பண்றேனா இல்லையா, நீ நல்லா பண்றடா அஸ்வின்.
ஐயம்மா
வாமா வா வா, ஒண்ணும் இல்ல வா.
அம்மா,
சரிம்மா நீங்க ஸ்டெப்லேயே வாங்க போகணுமா? ஸ்டெப்லேயே வாங்க போகணும். கை மட்டும் வைக்கக்கூடாது.
இதுல எனக்கு அதான் தப்ப கை அங்கதான் வரும். ஐயோ வேண்டாம் சாமி, என்னால முடியாது.
எனக்கும் இந்த லிஃப்ட்லாம் பயமாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அசால்ட் ஆயிடுச்சு. அடிக்கடி வெளியே போயிட்டு வரோம் மால் அது இதுன்னு, அதனால கொஞ்சம் அசால்ட் ஆயிடுச்சு. லிஃப்ட்னா பயமாப்பா?
ஏறும்போது எல்லாம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கன்னு இருக்கேன்.
சரி சிரிச்சுக்கோடி, மனசு கஷ்டப்படக்கூடாது.
எத்தனாவது ஸ்க்ரீனு?
குடுப்பா உள்ள.
ஸ்க்ரீன் என்ன? 2வா?
போய் தண்ணி குடிச்சிட்டு எங்கள் ஊர் ஸ்ரீசக்தியில் தண்ணி குடிக்கிற ஸ்டைலை நான் காட்டுறேன் வா. அதாவது நிறைய டைம் வந்திருக்கோம், பட் தண்ணி குடிக்கிற ஸ்டைலை காட்டினது இல்லை. இப்போ காட்டுறேன், நான் காட்டுறேன் வா. நான் காட்டுறேன் என் வாட்டத்தை வா.
தண்ணி குடிக்கிற பாரு, எப்படி தண்ணி வரும் பாரு,
ஓ, என்ன மண்ணு போகிற மாதிரி வருது?
ஆக்சுவலாக கிளாஸை கழுவிப்போம்.
என்ன மண்ணு போகிற மாதிரி வருது?
எப்படி இருக்கு பாருங்க பைப். ஆனா அது வந்து 100% மினரல்
நான் கை கழுவுறியா?
கை கழுவுறதா?
வாட்டர் தான்.
ஆ
டேய் படிடா பரமா போடா. கை கழுவுதான் தெரியும் தம்பி.
டேய் குடிக்கிற தண்ணிடா.
அங்கே போய் பாத்ரூம் ஆமாம், அது குடிக்க தண்ணி.
தனியா?
அங்கே போய் பாத்ரூம் என்ன குடிக்கிறதுக்கா?
அண்ணா எனக்கும் கொஞ்சம் கொடுங்கண்ணா.
டேய் மாமான்னு கூப்பிடுறா.
வேணாம்டா, நீ அழுவ.
ஐயோ சப்பி குடிச்சிட்டான்டா.
இவனுக்கு முன்னாடி 10 பேர் குடிச்சிருப்பாங்க சாப்பிட்டு. இவனை எல்லாம் தவிர்த்துருக்கணும் சின்ன வயசுலயே, தப்பு பண்ணிட்டாங்க.
நான் படிக்கல.
எனக்கு தெரியும் நீ படிக்கல.
என்ன சொன்னீங்க? உள்ளே சண்டை.
ஏய் சண்டையாமா, சும்மா பேசதான் செஞ்சா சண்டையாமா உனக்கு அவனுக்கும் அப்படிங்கிறான் லேக்காட்ட. அதுக்குள்ள பேய கட்டி வச்சிருக்காங்க.
இல்லை, வரும்போது உங்கள் அப்பா சொன்னார், அப்பா நான் தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன் சின்ன வயசுல, இப்போ உன்னை நம்பி 3 பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன், இந்த ஒன்றை மட்டும் எங்கேயாவது தொலைச்சிரு அப்படின்னு சொன்னார்.
யார் எங்க அப்பாவா?
இப்போதான் பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன் நம்மளை பற்றி.
என்னது?
நம்ம வரும்போது பேசிகிட்டு இருந்தோம்ல, அதான்.
இது பைப் மூத்திர ஊத்துற மாதிரி வருது.
இல்லை, இப்படி சொல்லிட்டாரு, பைப் ஊத்துற மூத்திர ஊத்துற மாதிரி இருக்குன்னு.
இல்லை, நான் ஸ்கேட்டிங் படிக்க போறேன்னா நான் ஸ்கேட்டிங் படிக்க போகிறேன்.
எப்படி குடிக்க மனசு வருது?
தண்ணி குடிக்கிற குடும்பத்தோட வந்துட்டு இருக்கோம். பச்சை தண்ணிமா இதுல குடி. அவன் வாய் வச்சுட்டான். இதுல போட்டோ எடுக்கிறாங்க. இந்த ஸ்ரீசக்தி வந்தாலே இங்க போட்டோ எடுக்கிறது தான் ஸ்பெஷல்.
அதுல எடுத்து கொடு. ஏய், என்னடா
என்ன மட்டும் யாரும் கண்டுக்க மாட்டேங்க.
என்ன என்ன யாரோ கேட்டிருக்கீங்களா?
இவன் வேற தகத்தின்னு கொதிச்சுட்டே இருக்கான்.
வாப்பா நான்
ஃபர்ஸ்டாவது அவங்கள மாற்றி மாற்றி எடுத்துட்டாங்க, இப்போ என்னையும் எடுக்க சொல்கிறாங்க.
அஸ்வின் வந்து ஒரு அவசர வேலையா போயிருக்கான். அவன் வந்து உள்ள தேட்டருக்குள்ள போவோம். ஸ்கிரீனுக்குள்ள தேட்டருக்குள்ள போய் வந்தாச்சு. ஸ்கிரீனுக்குள்ளே படத்தை பார்ப்போம். சூச்சு போயிருக்கான்.
இங்க இருக்கு பாரு, லேடிஸ் மட்டுமா?
அம்மா புடிங்கம்மா. உள்ள வந்துட்டோம். வழி மாறி அங்க போயிட்டாங்க.
அந்த படத்துலேயே ஃபஸ்ட் சீன் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப த்ரில்லாகவும் இருக்கும். எனக்கு அந்த சீன் வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கோவை சரளா மேம்னா ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கள இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறையா வீடியோஸ்லாம் அவங்கள மாதிரி பண்ணியிருப்பேன். அந்த காஞ்சனா மூவியில் இருக்கிற டைலாக் இது எல்லாமே பண்ணுவேன். ஏன்னா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். தென் தமன்னா மேமும் தான். அவங்கள இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க ஆவியாக வந்து அவங்க குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. லேக்கா ரித்தி எல்லாரும் கண்ணை மூடிட்டு இருந்தாங்க. தேட்டரே வந்து ஒரு அலற அலறிடுச்சு. அதுதான் உண்மை. ரொம்ப அந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் போட்டு பயங்கரமாக இருந்துச்சு இந்த சீனு. அப்புறம் வந்து படமும் கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இன்ட்ரோல் விட்டுருந்தாங்க. இது ஆல்ரெடி நாங்கள் பார்த்தாங்காட்டி எங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்க இப்போ தான் பார்க்குறங்காட்டி இப்போ இன்ட்ரோல் விட்டுருந்தே அவங்களே அடுத்து என்ன நடக்க போதோ அப்படிங்கிற இதில் இருந்தாங்க. அப்புறம் என்ன எல்லாரும் பயந்துக்கிட்டே சீட்டு முனையில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எந்திரிச்சு நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட வெளியே வந்துட்டோம்.
படம் ஃபுல்லா என் தம்பி கண்ணு, ஏன்னா படமே பார்க்கலையா? பாத்தியா இல்லையா?
ஆ பார்த்துட்டேன்.
கண்ணை மூடியே தான் இருந்தான், திறக்கவே இல்லை.
இந்த போலீஸ்காரன் யானை போனது, ஐயோ யான்
இவளும் கண்ணை மூடிட்டே தான் பார்த்துட்டு இருந்தா படத்தை.
நான் ஜவான் படம் பார்க்கும்போது அலர்ட்டா இருந்துக்கிட்டேன்.
இது நல்லா இருக்கா?
திருப்பூர் பீப்புள்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்ரீசக்தி தேட்டரை பற்றி. ஏன்னா உள்ளே வந்து படம் பார்க்க வரலாம், எல்லா அமௌண்ட்டும் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் ஸ்நாக்ஸ் பக்கம் மட்டும் திரும்பவே கூடாது. ஏன்னா எல்லாமே 150க்கு மேலே 200 அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன ஐஸ்கிரீம் வாங்கினா கூட அது ஒரு 200 இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் எப்போவுமே அளவாக தான் வாங்குவோம். இன்றைக்கி 7 பேர் வந்தாங்காட்டி நாங்கள் வந்து ஒரு 3 பாப்கார்ன் 3 கோக் அதோட முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் எக்ஸ்ட்ரா அந்த நகட்ஸு இதெல்லாம் எதுவுமே வாங்கலை. ரொம்ப பட்ஜெட் எக்ஸ்ட்ரா போயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் அளவாக வாங்கிட்டோம். அப்புறம் வந்து என்ன படம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் அச்சோ அச்சோ பாட்டுக்கு வந்து எல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அஸ்வின் வந்து என்னமோ தெரில அந்த பாட்டை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போ போன்னு சொல்லி மிரட்டினங்காட்டி வந்துட்டோம்.
எங்களை வந்து படம் முடிஞ்சிருச்சு.
வீட்டுக்கு கொடுக்க மாட்டாங்களாம்.
காமெடி த்ரில்லிங் அவ்வளோ இல்லை, ஆனால் காமெடி வந்து நிறைய இருந்துச்சு. தேட்டர்லேயே அதிகமாக சிரிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். ஆமாம், த்ரில்லிங் அவ்வளோலாம் இல்லை.
த்ரில்லிங் அவ்வளோவா இல்லையா? உன் தம்பி இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தான் படத்தை, உன் தங்கச்சி இப்படி
அவன் சின்ன பையன் இவளு.
நான் இப்படி பார்த்தேன்.
பார்த்துக்கிட்டு இருந்தான் படத்தை. அதான் அதான்
ஒருவேளை நாங்கள் ஃபர்ஸ்ட், ஆமாம் நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஐயோ அம்மான்னு கத்துனேன். செகண்ட் டைமுங்கிறங்காட்டி எனக்கு அவ்வளோ தெரியல.
த்ரில்லிங்காக இருந்துச்சு படம்லாம், சூப்பராக இருந்துச்சு, காமெடியும்.
எங்கள் அப்பாவே பயந்தாங்க, எங்கள் அம்மாவும் பயந்தாங்க. ஆனால் காமெடி அது என் அம்மா சொல்றாங்க த்ரில்லிங் அவ்வளோ இல்லை, காமெடி தான் நிறையா இருந்துச்சு, காமெடிக்காக படம் பார்க்கலாம் அப்படி.
அதெல்லாம் ஆக்சுவலாக நார்மலாகவே பயப்படுற கேஸ் தான் அவங்களாம். ஒவ்வொரு டைமும் சீட்டு அப்படியே ரிவர்ஸ் கீர் போடுற மாதிரி அப்படின்ட்டு வெளில வந்து த்ரில்லிங்கே இல்லையாமா.
எங்க அம்மா தான் தேட்டர்லயே அதிகமா சிரிச்சிருக்காங்க.
இதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? கடைசியா வேற அச்சோ அச்சோ பாட்டை இவன் தம்பி பார்த்துட்டு போலாங்கிறான். என்ன வயசுல உனக்கு அச்சோ அச்சோ?
இவன் போன டைம் வந்து அந்த பாட்டெல்லாம் பார்க்க கூடாது எந்திரிச்சு வா அப்படின்ட்டான். இந்த டைமும் அந்த பாட்டெல்லாம் பார்க்க கூடாது எந்திரிச்சு வா எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டா நாங்க எந்திரிச்சு வந்துட்டோம்.
ஆனா உன் தம்பி கேட்டான் பாரு, உன் தம்பி கேக்குறான் இந்த பாட்டு முடிஞ்சோடனே போலாமே அப்படின்னு.
என் தம்பி மட்டும்
அட டேய் படிடா பரமா.
எங்க அப்பா. நம்ம வந்து நானு லேக்கா அஸ்வின் 3 பேர் வந்து நம்ம வீட்டுக்கு போக போறோம். அவங்கெல்லாம் அங்க போறாங்க, அவங்க வீட்டுக்கு போறாங்க. சாப்பிட்டுக்கிறோம், பாய்.
இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பயப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி நடந்திருக்கும் இல்லையான்னு சொல்லுங்கள். நம்ம எப்போவுமே படம் பார்த்துட்டு வரோம், பேய் படம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னாலே அந்த ரோட்டில் வந்து திடீர்னு குறுக்க வர மாதிரி, திடீர்னு இங்கே இந்த சைடு இருந்து வர மாதிரி அப்படின்னு நிறையா தோணும். அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகிறக்கு பயப்படுவோம், ஒரு தனியாக ஒரு ஹாலுக்கு போய் ஒரு தண்ணி எடுக்க பயப்படுவோம், நம்ம நிழலை பார்த்து நம்மளே பயந்துப்போம். இந்த மாதிரி நிறையா இன்சிடென்ட் நடக்கும். நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே அப்படி தான். ஐயோ நடுவில் வேறு லேக்காக உட்காந்துருந்தா அவன் வேறு பின்னாடி இருந்து பின்னாடி ஏதாவது வந்து தொத்திக்குமோ, முன்னாடி ஏதாவது வந்து நின்றுமோ அப்படி இப்படின்னு ரொம்ப பயந்துட்டே தான் போனேன். அது எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி இருக்கும். பேய் படம் பார்த்துட்டு போனால் நிறையா பேத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கும் அப்படி இருக்குமா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபைனலாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தொடச்சி கழுவிட்டு வந்தாச்சு. எல்லாருமே சேஃபாக வந்து வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் வீட்லேயும் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்களுக்கு. பாய்.